அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆராய்ச்சி செய்யப்படும் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் மிகவும் நெருக்கமாக படிக்குமாறு பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். ICL Group Ltd, ticker ICL. இந்த மதிப்பாய்வு ஜூலை 7, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் ICL Group Ltd துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி 75 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் மதிப்பெண் பின்வருமாறு: 10 இல் 7 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.7 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். 7 ரன்களுக்கு எதிராக ICL Group Ltd நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். ICL Group Ltd மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். ICL Group Ltd 75.6% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 1.7%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ICL Group Ltd 9.42 billion டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 605 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 5.8 பில்லியன் டாலர். 242 பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு ICL Group Ltd சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 1.557%, புத்தக மதிப்பு 2.394%.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் $2.434 பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் 42%. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் மார்ச் 24. துணைப்பிரிவுக்கான சராசரி 71.2. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $389 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் $608 மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.4 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை 1. துணை வகை குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $6,870 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $9,340 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 5.7%, துணைப்பிரிவுக்கான சராசரி 2.4%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 2.265% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 45% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $722,000 சமம். துணைப்பிரிவுக்கு இது $1,050,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு $29.8 ஆயிரம்.
துணைப்பிரிவில் சராசரியாக 14.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 52,6000 ஆகும். துணைப்பிரிவில் 622 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். 2.9% துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது சுருக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை 0.4% ஆகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 71% அளவை காட்டுகிறது. ICL Group Ltd துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 62%. நிறுவனத்தின் பங்கு தற்போது தோராயமாக $7.32 ஆகஸ்ட் உள்ளது. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $6.56 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் ICL Group Ltd பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $7.31 வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் போதுமான உயர் மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 8.75 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 5.87 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் 06, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் NGVT விற்க ஒரு சமநிலை ஆணையாக இருக்கும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.